விருத்தாசலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சிகரம் மாற்றுத்திறனாளிகளின் மாற்றத்திற்கான சங்கம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சிகரம் மாற்றுத்திறனாளிகளின் மாற்றத்திற்கான சங்கம் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டி மனு கொடுத்தனர். கடலூர் மாவட்டத்தில் சிகரம் மாற்றுத்திறனாளிகளின் மாற்றத்திற்கான சங்கத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உள்ளனர். இந்த நிலையில் விருத்தாசலம் கோட்டத்துக்குட்பட்ட திட்டக்குடி, வேப்பூர் தாலுகாவிற்குட்பட்ட பகுதியில் வறுமை நிலையில் வாழ வீடு இல்லாத நிலையில் பலர் உள்ளனர். அவர்களுக்கு நேரடி விசாரணை மூலம் இடம் ஒதுக்கீடு செய்து இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டியும், இங்குள்ள மூன்று தாலுகாவிற்கு உட்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தில் தொடர்ந்து வேலை வழங்க வேண்டும் எனவும் மனு அளித்தனர். தலைமை ஒருங்கிணைப்பாளர் சையது முஸ்தபா தலைமையில் இணை ஒருங்கிணைப்பாளர் முகமது ஷெரீப், ராஜசேகர், அமர்ராஜ், சித்ரா, செல்வி, சாய்ரா பானு ஆகியோர் முன்னிலையில் மனு கொடுக்கும் நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர்.
ஓகே தானே, பேசலாமா?
ஓகே.
வணக்கம். நான் கடலூர் மாவட்டம் சிகரம் மாற்றுத்திறனாளி சங்கத்தோட தலைமை பொறுப்பாளர் பேசுகிறேன். வந்து திட்டக்குடி, விருத்தாசலம், வேப்பூர் இந்த மூணு தாலுகாவுக்கு உட்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நாங்கள் தொடர்ந்து வந்து அஞ்சு வருஷமாக வந்து இலவச மனைப்பட்டாக்காக மனு கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சிலவங்களுக்கு விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தாலுகா ஆஃபீஸ் மூலிமா உங்களுக்கு த போதுமான வந்து இது கிடையாது, அரசாங்கம் உங்களுக்கு எந்த இந்த இந்த சலுகை உங்களுக்கு கொடுக்கல, இந்த மாதிரி நிறைய புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளை அதிகப்படியாக இந்த அஞ்சு வருஷமாக வந்து அலக்கழிச்சிட்டு தான் இருக்காங்க தவிர இதுவரையும் இந்த அஞ்சு வருஷத்து தீர்வு வந்து இதுவரையும் எதுவுமே ஏற்படுத்தி கொடுக்கல. யாருக்குமே இதுவரையும் மனைப்பட்டா கொடுக்கல. அதில் கொடுத்தது பார்த்தா நாங்கள் கொடுத்ததில் வந்து பத்து முறை மனு கொடுத்துருக்கோன்னா அஞ்சு பேருக்கு தான் இதுவரையும் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இன்றைக்கி வந்து மூணு தாலுகா உட்பட்ட மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்து சப் கலெக்டர் வந்து பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். சப் கலெக்டர் இன்றைக்கி வரல அப்படின்ற வந்து ஒரு தகவலை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அவங்க உதவியாளர்கிட்ட இந்த மனுவை கொடுக்க வந்திருக்கோம். இதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கலாம், நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கோன்றதை இந்த சிகரம் மாற்றுத்திறன் அமைப்பு மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ நீங்கள் கொடுக்குறதுக்கு இது எத்தனாவது தடவை மனு?
இது வந்து நாங்கள் தொடர்ந்து இதுவரை இதுவரையும் ஒரு பத்து தடவையாக இருக்கும், பத்து தடவைக்கு மேலே இருக்கும், பத்து தடவைக்கு மேலே இது வரையும் கொடுத்துருக்கோம்.
ஆ, கொடுத்துருக்கோம்.
ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது.
உங்கள் பே உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் எஸ் சையத் முஸ்தபா, சிகரம் மாற்றுத்திறனாளி சங்கத்துடைய தலைமை பொறுப்பாளர்.